அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடந்த பதிவில் இந்த ஈர்ப்பு விதியை இதுக்கு முன்னாடி யார் இதை பற்றி பேசினா, ரோண்டோ பைரனுக்கு முன்னாடி இதை பற்றி யார் பேசினாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். பல சாதனையாளர்களை, வெற்றியாளர்களை பேட்டி எடுத்து அதை ஒரு புக்கா இந்த உலகத்துக்கு கொடுத்தவர் யாருன்னா அவர்தான் அமெரிக்க எழுத்தாளர் மற்றும் பேச்சாளர். அவர் பேர் தான் நெப்போலியன் ஹில். நடுத்தர குடும்பத்தில் பிறந்த இவர் ஒரு பத்திரிகையாளராக இருந்து பின்னாட்களில் பெரிய வெற்றியாளராகவும் சாதனையாளராகவும் மாறினார். அதுக்கு காரணம் ஈர்ப்பு விதியை ஆராய்ச்சி செஞ்சு அதை கரெக்டாக பயன்படுத்தினது தான் காரணம்னு சொல்கிறாரு. நெப்போலியன் ஹில்லோட லைஃப் டேர்ன் பாயிண்ட் அப்படின்றது 1908 அமெரிக்காவோட முன்னணி தொழிலதிபரானவும் ஃபேமஸான எஃகு தொழிற்சாலையோட தலைவர் ஆண்ட்ரூ கார்னகியை நெப்போலியன் ஹில் எடுத்த பேட்டி தான். வெறும் 2 மணி நேரம் பேட்டி தான். ஆனால் நெப்போலியன் ஹில்லோட மிகச்சிறந்த சிந்தனை திறன், கேள்வி கேட்கும் திறனால 2 நாள் பேட்டியா அது தொடர்ந்தது. அப்போ நெப்போலியன் ஹில்லோட மனசுல எழுந்த மிகப்பெரிய கேள்வி, பலர் தோல்வியாளராக இருக்கும்போது சிலரால மட்டும் எப்படி வெற்றியாளராக மாற முடியுது, சாதனையாளராக எப்படி வளர முடியுது அப்படின்ற கேள்விதான் அவன் மனசுல தோணுனது. நெப்போலியன் ஹில்லோட ஒவ்வொரு கேள்வியிலையும் அவரோட கேள்வி கேட்கிற திறன் மற்றும் அனைத்து மக்களுக்கும் வெற்றியெல்லாம் போய் சேரணும் அப்படின்ற நல்ல எண்ணம் அதெல்லாம் வெளிப்படுறத ஆண்ட்ரூ கார்னகி உணர்ந்ததால தான் இந்த பேட்டி 2 நாளாக மாறுச்சு. ஆண்ட்ரூ கார்னகி அதோட நிறுத்தாம நெப்போலியன் ஹில்லோட திறமையையும் மக்கள் மேலே கொண்ட உண்மையான அன்பையும் அக்கறையும் பார்த்து ஆச்சரியப்பட்டார் ஆண்ட்ரூ கார்னகி. அதனால அவர் என்ன பண்ணார்னா, நெப்போலியன் ஹில்லுக்கு ஒரு சவாலாக ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. அது வெறும் சவால் இல்லை, ஒவ்வொரு மனுஷனோட வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு தான் அந்த விஷயம். சவாலோட அடுத்த நிலையா ஆண்ட்ரூ கார்னகி நெப்போலியனுக்கு என்ன சொன்னார்னா, இன்னைக்கிலிருந்து சுமார் 20 வருஷத்துக்கு இந்த உலகத்தில் இருக்கிற மிக முக்கியமான சாதனையாளர்களை எல்லாரையும் பேட்டி எடுக்கணும்னு சொன்னதுதான் அவர் கொடுத்த சவால். அந்த சாதனையாளர்கள் எல்லாரும் அவங்க எப்படி சாதிச்சாங்க, அதோட ரகசியங்கள் என்னென்ன, அந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி இந்த உலக மக்களுக்காக ஒரு புத்தகமாக பதிவு செய்யணும் அப்படின்றது தான் ஆண்ட்ரூ கார்னகி நெப்போலியன் ஹில்லுக்கு கொடுத்த சவால். அந்த சவாலை நெப்போலியன் ஹில் முழு மனசோட ஏற்றுக்கிட்டார். அதுவே தன்னோட வாழ்நாள் லட்சியமாகவும் பிறப்போட நோக்கமாகவும் முடிவு செய்தார். அந்த லட்சியத்தையே ஃபாலோ பண்ணி அன்னையிலிருந்து அடுத்த 20 வருஷங்களா பல சாதனையாளர்களை சந்திச்சு அவங்க வெற்றிக்கான ரகசியங்களை பற்றி பேட்டி எடுத்தார். ஆண்ட்ரு கார்னகி பல சாதனையாளர்களை நெப்போலியன் ஹில்லிற்கும் அறிமுகம் செஞ்சு வச்சார். Henry Ford, Thomas Alva Edison, John Rockefeller இவங்கள மாதிரி இன்னும் நிறைய பேரை அறிமுகப்படுத்தி வச்சார். நெப்போலியன் ஹில் அந்த அறிமுகங்களை சரியா பயன்படுத்தி 20 வருஷத்துல 500க்கும் அதிகமான சாதனையாளர்களையும் வெற்றியாளர்களையும் தொடர்ந்து பேட்டி எடுத்தார். தொடர்ந்து பேட்டி எடுத்துக்கிட்டே இருந்தார். அதோட நிறுத்தாம அந்த விஷயங்களை அவரோட வாழ்க்கையிலையும் அப்ளை செஞ்சு அதுல இருந்து இன்னும் மிகச்சரியான வெற்றி விதிகளை தேர்வு செஞ்சு அதையும் பதிவு செஞ்சார். அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விதியும் சிறப்பான விதி தான் இந்த ஈர்ப்பு விதி. நீர் எப்படி தன்னோட இடத்தை தேடுறது போல பிரபஞ்சத்துல உள்ள அனைத்து பொருளுமே தன்னோட இயல்புக்கு ஏற்ற இடத்தை தேடுது. அதனால தான் ஒவ்வொரு கிரகமும் அதோட இடத்துல சரியா சுத்திக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஈர்ப்பு விதி தான் காரணம். இந்த ஈர்ப்பு விதியும் இந்த புவியீர்ப்பு விதி போலதான் மாறாத விஷயம். இந்த ஈர்ப்பு விதி மட்டும் இல்லைன்னா தென்னை மரங்கள்ல இருந்து விதைகள் பிரிஞ்சு போய் பாதி வாழை மரம் போலவும் மாறி இருக்கும், அல்லது பாதி தென்னை மரம் போல கூட மாறி இருக்கலாம். ஆனா அப்படி ஒரு அதிசயம் நடந்ததே இல்லை. ஏன்னா ஈர்ப்பு விதி எப்பவும் மாறலை, அது ரொம்ப துல்லியமா செயல்பட்டு வருது. அது எப்படின்னா, பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே அதோட இயல்புக்கு ஏற்ற இடத்த தேடி அந்த இடத்த அடையுது அப்படிங்கிற விதி தான் இந்த ஈர்ப்பு விதின்னு நெப்போலியன் ஹில் பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையாவே உங்க கனவை நீங்க ரொம்ப துல்லியமா அடைய இந்த ஈர்ப்பு விதி நிச்சயமா உதவ போகுது. ஈர்ப்பு விதியோட முழுமையான விதிகள் என்னென்ன அப்படின்றத செயல்முறையா விளக்கமா எடுத்து சொல்லி ஈர்ப்பு விதியோட முழுமையான ரகசியத்தையும் தெளிவா துல்லியமா இந்த கேள் நம்பு பெறு புத்தகம் சொல்ல போகுது. அதன் மூலமா நாம எல்லாரும் அபரிமிதமான அற்புதமான ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை வாழ போறோம். முழுமையான நம்பிக்கை வச்சு இந்த புக்கை படிங்க. வாழ்க்கையில இனி பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழப்போகுது. அந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கணும்னா முதல்ல முழுசா நல்ல நம்பிக்கை நமக்கு வேணும். ஈர்ப்பு விதிங்கிறது உண்மையா, உண்மையிலேயே அப்படி ஒரு விதி இருக்கா அப்படின்ற ஒரு குழப்பம் ஒருவேளை வரலாம். அதை தெளிவுபடுத்துற விஷயத்த நாம அடுத்த பதிவுல பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடு வெற்றியையும் நிறைவான வாழ்க்கையையும் அடைய விரும்பும் மனங்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது Golden Thoughts தங்கவேல். வணக்கம்.